கிளிநொச்சி ஏனையின் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த கார் ஒன்று இன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்திற்கு அருகாமையில் பயணித்துக் கொண்டிருந்த காரை இவ்வாறு திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. இந்த நிலையில் காரை விட்டு சாரதி இறங்கியதால் அவர் தீ விபத்தில் இருந்து தப்பித்துள்ளார். பின்னர் அங்கிருந்தவர்கள் தீயணைப்பு பிரிவுக்கு அழைப்பு மேற்கொண்ட போது அங்கு ஊழியர்கள் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கிளிநொச்சி போலீசாருக்கு தகவல் வழங்கிய நிலையிலும் போலீசார் தீயை அணைத்த பின்னரே அந்த பகுதிக்கு வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. தீயணைப்பு பிரிவானது இருபத்தி நான்கு மணி நேர சேவையை வழங்க வேண்டிய ஒரு முக்கிய நிறுவனமாகும். இதைவிடவும் இன்னமும் பாரிய தீ விபத்துக்கள் ஏற்படும் பட்சத்தில் தீயணைப்பு பிரிவு இவ்வாறு அலட்சியமாக இருந்தால் பாரிய அனர்த்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. எனவே இவ்வாறான விபத்துகளோ அல்லது வேறு சம்பவங்களோ இடம்பெறும் பட்சத்தில் போலீசார் மற்றும் தீயணைப்பு பிரிவு உரிய நேரத்திற்கு சம்பவ இடத்திற்கு சென்று தமது கடமையை சரிவர ஆற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.